Jallikattu என்றால் உலகறியும். அந்த ஜல்லிக்கட்டை உலகறிய செய்த ஒரு சிம்ம குரலோன் சர்வதேச ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் செங்குட்டுவன் மழவராயர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி. தெரிக்க விடலாமா? சத்தமா கேட்கல. பல இடங்களில் ஜல்லிக்கட்டு வர்ணனை செய்தாலும் ஒரு பொது மேடையில் பொது நிகழ்வில் பேசுவது இதுவே முதல் முறை. பெரிய பெரிய மனிதர்கள், மாமனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த மேடை. kalathilvendran டைட்டிலே வெற்றி பெற்று விட்டான். இந்த விழாவிற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த ஒரு சின்ன பையனை அன்பு தம்பி திரு விக்கி அவர்களுக்கு வாய்ப்பளித்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வேலு நாச்சியாரின் வாரிசாக, புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் ராஜாவாக, ராணியாக, தமிழகத்தின் சிறந்த மேயராக, திருச்சி மாநகராட்சியை அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து சிறந்த மாநகராட்சி மேயராக டெல்லியிலே அவார்டு வாங்கிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சாருபாலா தொண்டைமான் ராணி அம்மா அவர்களை வணங்கி, அதோடு நம்மளுடைய ஐயா அவர்கள் இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல 5 வருஷமா நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சூடு தண்ணி கூட 2 வருஷமா ஐயா வேல் ராமமூர்த்தி ஐயா வீட்டுல தான் வாங்கி மேல இருந்து அவசரமா தொண்டை கட்டிக்கிச்சுங்க, சுடு தண்ணி கொடுனா அவங்க வீட்டுல இருந்தா கொடுத்தாங்க 2 வருஷமா. ஐயா அவர்களையும் வணங்கி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலர் அன்பிற்கினிய சகோதரர் திரு ராகுல் காந்தி, பெயரிலே பிரம்மாண்டம், அந்த வாரிசில் வகைராவா என்னன்னு தெரியல, பிரம்மாண்டமா பேசினாப்புல என்னை வியக்க வச்சுட்டார். ஜல்லிக்கட்டில் நான் பேசியிருந்தால் கூட பொது மேடையில் பேசுவது இதுவே முதல் முறை. பிரம்மாண்டமா பேசி ஒரு ஃப்ளூயன்ஸை பேசி எல்லாத்தையும் ஈர்க்க வைத்து விட்டார். அவருக்கும் பெரும் தொழிலதிபர்களுக்கும் மரியாதைக்குரிய அன்பு சோழன் தாமோதரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அன்பு சோழர் திரு கள்ளன் முன்னேற்ற சங்கத்தினுடைய சரவணதேவர், நிறைய பேர் இருக்கீங்க, யாரே பேர் சொல்ல கோச்சன், அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. kalathilvendran jallikattu காளைகளோடு வந்ததால என்னவோ நானும் இந்த மேடையில் எனக்கும் பேசுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். வேல்ராமூர்த்தி ஐயாவை, ஐயா வேல்ராமூர்த்தியை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு பையன் கூட ஒரு மாடு கூட பிடிக்க மாட்டேன், பிடிங்க தம்பி, அருமையான காளை அருமையான மாடு, ஏ தொட்டுப்பார், வேல்ராமூர்த்தியை வழங்கும் ரொக்க பரிசு பண்ணோன்னு உடனே ஒரு பையன் மாடை பிடிச்சாப்ல. அதை அப்படியே ட்ரெண்டிங் ஆக்கி விட்டு ராகுல் காந்தி கிரிக்கெட்ல சிக்ஸ் அடிக்கிறது மாதிரியும் வேல் ராமமூர்த்தி அவர்கள் அந்த ராகுல் காந்தியை பாராட்டி பரிசு கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. அந்த நேரத்திலே எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன வயசு பையன் நான் பேசுனதுக்கு அவ்வளவு பேர் மேடையில் சிஎம் ப்ரோக்ராம் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன். முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா, ஓபிஎஸ், எடப்பாடி, தற்போதைய மு க ஸ்டாலின் ஐயா அவர்களிடத்துலலாம் பேசியிருக்கேன். மேடையில் பேசியது இல்லை. முதல் முறையாக எனக்கு பேச வாய்ப்பளித்த நம்முடைய kalathilvendran திரைப்பட குழுவிற்கு மனமார்ந்த நன்றி. kalathilvendran மக்கள் மனதிலும் வென்றாம். நன்றி, நன்றி. ஜெய்ஹிந்த். வாழ்க தமிழ்நாடு.